ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் மார்கரெட் யூர்செனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நா. கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள் அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஆண்டனைனஸ் தத்தெடுப்பிற்கு பின்னர் அடுத்தடுத்து வந்த மாதங்கள் மோசமானவை. குறிப்பாக பயே நகரில் தங்க நேர்ந்ததும் அதனைத் தொடர்ந்து உரோமுக்கு திரும்பியதும் இவற்றோடு சம்பந்தப்பட்ட மனிதர்களிடம் உடன்பாடு காண நடத்திய பேச்சுவார்த்தைகளும் எளிமையானவை அல்ல. என்னிடத்தில் இன்னமும் மிச்சம் மீதி என ஒட்டி கிடந்த சக்திக்கும் அப்பாற்பட்ட காரியங்கள். மீண்டும் சாக வேண்டும் என்கிற எண்ணம் என்னை ஆட்கொண்டது. ஆனால் அதற்கான காரணங்களில் வெளிப்படைத்தன்மை இருந்தது, பாசாங் இல்லை. உண்மையென ஒப்புக்கொள்ளும்படி இருந்தது. விளைவாக எனது மோசமான எதிரிகள் கூட அது குறித்து ஏளனம் செய்ய முடியாதென்கிற நிலைமை. ஆக எனக்கு ஆதரவாக அனைத்தும் இருந்தன, தடை ஏதும் இல்லை. உலக விவகாரங்களையெல்லாம் ஒழுங்குபடுத்திய பின்னர் தமது பண்ணை வீட்டில் ஓய்வெடுக்கும் சக்கரவர்த்தி தமது இறுதி முடிவை இலகுவாக்கிக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுப்பார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். ஆயினும் என்னுடைய நண்பர்களுக்கு என்னை பற்றிய கவலைகள் இருந்தன. அதன் காரணமாக தொடர்ந்து அவர்களுடைய கண்காணிப்பின் கீழ் இருப்பதை போன்ற நிலைமை. பொதுவில் நோயாளி என்பவன் ஒரு சிறை கைதி. முன்பெல்லாம் இடது மார்பின் கீழ் என்னுடைய உடைவாளை செருக சிவப்பு மையினால் குறியிட்டிருப்பேன். சரியாக அந்த இடத்தில் வைப்பதற்கு என்னிடம் தற்போது போதிய தெம்பில்லை. இருக்கிற பிரச்சனைகள் போதாதென்று தற்போது கூடுதலாக கட்டுத்துணிகள், இரத்தம் தோய்ந்த பஞ்சுகள், கட்டிலருகே ஓயாமல் விவாதிக்கும் மருத்துவர்களின் பேச்சுகள். இந்நிலையில் தற்கொலைக்கு தயாராக வேண்டுமெனில் ஒரு கொலையாளியுடைய கொலை முயற்சிக்கு தேவையான முன்னெச்சரிக்கைகள் அனைத்தையும் நான் எடுக்க வேண்டும். இது போன்ற சூழலில் முதலில் நான் நினைத்து பார்ப்பது வேட்டையில் எனக்கு குருவாக திகழ்ந்த காட்டுவாசியான மாஸ்டர் என்ற பெயர் கொண்ட சார்மேதிய மனிதரை. ஆண்டுகள் பலவாக அழகானதொரு ஓநாய் போல அர்ப்பணிப்பு குணத்துடன் என்னை சுற்றி வந்தவர். சில நேரங்களில் எனது வாயிற்கதவை கண்காணிக்கும்படியும் அவரை கேட்டு கொண்டதுண்டு. ஒருமுறை நான் தனியாக இருந்தேன். அதை பயன்படுத்தி கொண்டு அவரை அழைத்து அவரிடம் நான் என்ன எதிர்பார்க்கிறேன் என்பதையும் விளக்கினேன். முதலில் அவருக்கு புரியவில்லை. பின்னர் விளங்கிக் கொண்டதற்கு அடையாளமாக அவர் முகம் பிரகாசித்தது. தொடர்ந்து அவருடைய பொன்னிற முகம் விகாரமடைந்து இறுக்கமானது. எனக்கு மரணம் கிடையாதென நம்புகிறார்.
அவருக்கு மாலையிலும் காலையிலும் எனது அறைக்கு மருத்துவர்கள் வந்து போவது தெரியும். எனது உடலில் சிகிச்சைக்காக சில கருவிகளை பிரயோகிக்கிற போது எனது முனகலையும் காதில் வாங்குகிறார். இருந்தும் அவருடைய நம்பிக்கையில் தடுமாற்றம் இல்லை. மாஸ்டரை பொறுத்தவரை நான் அவரிடம் வைத்த வேண்டுகோள் என்பது, கடவுள்களுக்கெல்லாம் எஜமானனாகிய ஒருவன் ஒலிம்பியா மலையிலிருந்து இறங்கி வந்து அவரிடம் கருணையை எதிர்பார்ப்பது. ஒரு வகையில் அதற்கான தூண்டுதல். இந்நிலையில் அவரிடமிருந்து சற்று முன் நான் பறித்திருந்த கத்தியை எனது கைகளிலிருந்து பிடுங்கிக் கொண்டு கூச்சலிட்டபடி வெளியில் ஓடினான். அன்றிரவு பூங்காவின் முடிவில் காட்டுவாசிகளுக்கே உரிய மொழியில் பிதற்றியபடி இருந்திருக்கிறார். பீதி அடைந்த இக்காட்டுவாசியை முடிந்தவரை அமைதி கொள்ள வைத்திருக்கிறார்கள். இச்சம்பவம் என் காதுகளை உடனடியாக எட்டவில்லை. மறுநாள் எனது ஊழியனான செலருக்கும் அச்சம் இருந்திருக்க வேண்டும். என்னுடைய கட்டிலருகே இருந்த மேசையில் உலோகத்தாலான எழுதுகோல் இருந்தது. அதை எடுத்துவிட்டு நாணற்புல்லினால் ஆன எழுதுகோலை வைத்திருந்தான். எனது தற்கொலைக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல கூட்டாளியை தேடினேன். கடந்த கோடையில் தான் இல்லாத போது எனக்கு மருத்துவம் பார்க்க ஹெர்மோஜெனஸ் அலெக்சாந்திரியாவைச் சேர்ந்த ஒரு இளம் மருத்துவரை தெரிவு செய்திருந்தார். பெயர் அயோலாஸ். அவனிடம் முழுமையான நம்பிக்கை கொண்டிருந்தேன். அவனும் நானும் அவ்வப்போது கூடி பேசுவோம். பொருட்களின் இயல்பு மற்றும் தோற்றம் பற்றிய கருத்தியங்களை இந்த இளம் மருத்துவனிடம் சேர்ந்து கட்டமைப்பதில் எனக்கு உண்மையில் மகிழ்ச்சி. அவனிடம் உள்ள துணிச்சலும் கற்பனையும் ஆழமான கண்களில் கனல் போல எரிகிற உற்சாகமும் எனக்கு விருப்பமானவை. கிளியோபாத்ராவின் வேதியியலாளர்கள் ஒரு காலத்தில் தயாரித்த அசாதாரண விஷங்களின் நுட்பமான கலவை சூத்திரத்தை இவன் அலெக்சாந்திரியா அரண்மனையில் திரும்ப கண்டறிந்தது எனக்கு தெரியும். ஓடியனில் உயர்மட்ட மருத்துவர்கள் அடங்கிய ஒரு அமைப்பை நான் அண்மையில் ஏற்படுத்தி இருந்தேன். அக்குழுவில் இடம்பெறும் மருத்துவர்களை தேர்வு செய்வதில் மும்முரமாக இருந்த நேரம். அதை காரணமாக வைத்து ஹெர்மோஜெனஸை என்னிடமிருந்து சில மணி நேரங்கள் விலக்கி வைத்து ஐயோலாசிடம் அந்தரங்கமாக சில நிமிடங்கள் உரையாட சந்தர்ப்பம் கிடைத்தது. இலைமறை காயாக நான் சொல்ல வருவதென்ன என்பதை இளைஞன் புரிந்து கொண்டான். என்னிடம் பரிதாபப்பட்டான். எனது முடிவோடு உடன்படவும் செய்தான். ஆனால் அவர்கள் ஹிப்போகிரட்டிஸ் பெயரில் எடுத்திருந்த மருத்துவ சேவைக்கான உறுதிமொழி அவனை எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் நோய்வாய்ப்பட்ட ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கும் மருந்தை வழங்குவதை தடை செய்தது. எனவே மறுத்துவிட்டான். தன்னுடைய மருத்துவ பணிக்குரிய மரியாதையை கட்டி காப்பதில் திடமாக இருந்தான். நான் வற்புறுத்தினேன். எனது கோரிக்கையை அழுத்தமாக முன்வைத்தேன். என் மீது கருணை காட்ட அல்லது அவனை தவறிழைக்க தூண்ட என்னவெல்லாம் இயலுமோ அத்தனை முயற்சிகளையும் கையாண்டேன். நான் கெஞ்சிய கடைசி மனிதன் அவனாகத்தான் இருப்பான். இறுதியில் எனது கெஞ்சல் வெற்றி பெற்றது. சிறிதளவு விஷத்தை எனக்கு அளிப்பதாக வாக்களித்து கொண்டு வரச் சென்றான். இளம் மருத்துவனின் விஷத்திற்காக மாலை வரை காத்திருந்தேன். பின்னிரவு நேரம் இளைஞன் தன்னுடைய சோதனை சாலையில் இறந்து கிடந்த செய்தியை நெஞ்சு பதைக்க கேட்டறிந்தேன். அவனுடைய கைகளில் ஒரு கண்ணாடி குப்பி இருந்துள்ளது. பரிசுத்தமான அவனுடைய உள்ளம் எனது வேண்டுகோளை நிராகரிக்க இயலாமல் தனது மருத்துவ பணிக்கு செய்து கொடுத்த சத்தியத்துக்கு விசுவாசமாக இருக்க இவ்வழிமுறையை கண்டுள்ளது. அடுத்த நாள் ஆண்டனைனஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. நேர்மையான என் நண்பர் கண்ணீரை அடக்க மிகவும் சிரமப்பட்டார். தகப்பனைப் போல அன்பு செலுத்தி தான் வணங்கி பழகிய ஒருவர் மரணத்தை தேடி தவிக்கிறார் என்ற எண்ணம் அவரால் சகிக்க முடியாதது. ஒரு நல்ல மகனாக தான் செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து தவறிவிட்டோம் என்கிற எண்ணம் அவரிடம் இருப்பதாக தோன்றியது. எனக்கு வேண்டியவர்கள் என்னுடைய நலனுக்காக எடுக்கும் முயற்சியில் தானும் ஒத்துழைத்து எனக்கு சிகிச்சை, வலிகளிலிருந்து தீர்வு, எஞ்சியுள்ள ஆயுள் வரை பிரச்சனைகளற்ற இலகுவான வாழ்க்கை, சாத்தியமெனில் நோயிலிருந்து நிவாரணம் என அனைத்தையும் செய்வதாக வாக்குறுதி தந்தார். இயலுமெனில் நீண்ட காலத்திற்கு தொடர்ந்து எனது அறிவுறுத்தலின் படியும் வழிகாட்டுதல் படியும் நடக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம்.
இயலுமெனில் நீண்ட காலத்திற்கு தொடர்ந்து எனது அறிவுறுத்தலின்படியும் வழிகாட்டுதல் படியும் நடக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். நான் இறக்கும் வரை மொத்த பேரரசையும் கட்டி காப்பது தன்னுடைய பொறுப்பு என்பதையும் அவர் உணர்ந்திருந்தார். அற்புதமான இது போன்ற எதிர்ப்புகளுக்கும் வெகுளித்தனமான வாக்குறுதிகளுக்கும் உள்ள மதிப்பு என்னவென்று எனக்கு தெரியும். ஆயினும் எனக்கு அதில் நிம்மதியும் ஆறுதலும் கிடைத்தன. ஆண்டனைனசுடைய எளிய வார்த்தைகள் மீது எனக்கு நம்பிக்கை. இறப்பதற்கு முன்பாக எனது உடலை திரும்ப எனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயற்சிக்கிறேன். தன்னுடைய மருத்துவ தொழிலின் கடமைக்கு விசுவாசமாக அயோலாஸ் தேடிக்கொண்ட மரணம் பேரரசர் என்ற முறையில் இறுதி மூச்சுள்ள வரை நானும் எனது கடமையுடன் இசைந்து நடக்க தேவையான உற்சாகத்தை அளிக்கிறது. பொறுமை. நேற்று நான் டொமிஷியஸ் ரோகடஸை பார்த்தேன். டொமிஷியஸ் ரோகடஸை பார்த்தேன். அப்போது அவரை நாணயசாலையின் நிர்வாகியாக நியமனம் செய்து புதிய நாணயங்களை அச்சடிக்கும் தலைமை பொறுப்பையும் வழங்கினேன். இச்சம்பவம் வருங்காலத்தில் பேசப்படும். தவிர இந்த நியமனம் என்னுடைய உத்தியோகபூர்வமான கடைசி உத்தரவாகவும் இருக்கும். என்னுடைய சொந்த வாழ்க்கை பற்றிய முடிவுகளில் மரணம் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கும் என நினைத்தேன். ஒரு சுதந்திர மனிதனை முடக்கி வைக்கும் உச்ச நிகழ்வு அது. இக்கருத்தில் தவறியிருந்தேன். கோடிக்கணக்கான மாஸ்டர்களின் நம்பிக்கை ஆட்டம் காணக்கூடாது. அயோலாஸ் போன்ற மனிதர்களை எனது மரண பிரச்சனை சோதிக்க கூடாது. என்னை சுற்றிலும் அர்ப்பணிப்பு பண்புடன் இருந்த நண்பர்கள் இருந்தனர். அவர்களில் ஒரு சிறு பிரிவினருக்கு என்னுடைய தற்கொலை முடிவு ஒரு வகை அக்கறையின்மை மற்றும் நன்றியுணர்வற்ற தன்மையின் அடையாளமாக தோன்றக்கூடும் என நான் புரிந்து கொண்டிருந்தேன். நோயின் வதையை தாங்கிக் கொள்ள இயலாமல் வலியால் துடித்த ஒரு மனிதனின் அருவருப்பான சித்திரத்தை விட்டு செல்ல நான் விரும்பவில்லை. எனது உயிர் வாழ்க்கை எனக்கு வழங்கியது ஏராளம், அல்லது எனக்கு தேவையானவற்றை அதனிடமிருந்து பெற குறைந்தபட்சம் நான் தெரிந்து வைத்திருந்தேன் என்பது போன்ற எண்ணங்கள் அயோலாஸ் மரணத்தை தொடர்ந்து வந்த இரவில் எனக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தன. தற்போது எனது சந்தோஷமான கணங்களைப் போலவே முற்றிலும் எதிரான காரணங்களை முன்வைத்து எனது உயிர் வாழ்க்கையை இனி கொடுப்பதற்கு எதுவுமில்லை என்பது போல நடந்து கொள்கிறது. ஆயினும் அதனிடமிருந்து கற்பதற்கு ஏதேனும் மிச்சம் மீதி உள்ளதா என்பது குறித்து உறுதியாக கூற என்னால் முடியாது. அதனுடைய ரகசிய அறிவுரைகளை இறுதி மூச்சு உள்ளவரை கேட்பேன். என்றும் போல இனிவரும் நாட்களிலும் அதன் ஞானத்தை நம்பியே நான் இருப்பேன்.
இச்சிநேகிதன் எனக்கு தந்த உணர்வுகளை பிரித்துணர்ந்து சுவைக்க முயன்றேன். கடைசியாக கிடைத்தவற்றையும் நான் அவசியம் போற்ற வேண்டும். எனது தமனி குழாய்கள் அவசரமின்றி நுட்பமாக உருவாக்கிய பிரச்சனையேயாக இருக்கலாம், அல்லது எனது மூதாதையர்களின் சீதனமாக கிடைத்திருக்கலாம். எனது சுபாவங்களோ அல்லது இதுநாள் வரை வாழ்ந்த வாழ்க்கை தன் பங்களிப்பாகவோ விட்டு சென்றிருக்கலாம். காரணங்கள் எதுவாயினும் எனக்கென்று விதித்திருக்கும் இவ்வேதனைகளை மறுக்கும் உத்தேசம் எனக்கில்லை. பொறுமையின்மைக்கான நேரம் இதுவல்ல. விரக்தியைப் போலவே நம்பிக்கையும் எனக்கு தற்போது கசக்கும் காலம். வரும்போது வரட்டும். மரணத்தை துரிதப்படுத்த இப்போதைக்கு விருப்பமில்லை. தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.